Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி அல்வா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது 5 பச்சை வாழைப்பழம், நல்ல பழுத்த வாழைப்பழத்தை எடுத்து அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பேனில் 1 கப் வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் கரைஞ்சதும் இதை நம்ம வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் பேனில் விட்டு அதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியும் சேர்த்து நல்லா நம்ம கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பச்சையாக போடணும் அப்படின்னா இதை நீங்கள் வறுக்காமல் அப்படியே கூட கடைசியில் சேர்த்துக்கலாம். அதே பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு 2 நிமிஷம் அந்த நெய்யிலேயே இந்த பழம் நல்லா ஜெல் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பழுத்து இருந்ததுன்னா சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். உங்களுக்கு பழம் கொஞ்சம் புளிக்கிற பழம் மாதிரி இருந்தது, பச்சை வாழைப்பழம் இல்லாமல் மஞ்சள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு 1/4 கப் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுறோன்னா அது நல்லா அது கூட சேர்ந்ததுக்கப்புறம் திரும்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த வாழைப்பழம் மிக்ஸில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அப்போ அது உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுத்து நமக்கு அந்த அல்வா பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். போட்டு நல்லா கை விடாமல் கிளறணும் அப்படின்னா நமக்கு இது கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம திக்காகி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நம்ம கை விடாமல் கிளறிட்டு கொஞ்சம் எடையே நெய்யையும் ஆட் பண்ணி நம்ம சேர்ந்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அல்வா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு திக்காகிருக்கு. இன்னும் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து விடணும். இதுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக தான் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒட்டாமல் வர அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துடுச்சு. நம்ம ஊற்றின நெய்யும் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோன்னா அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான வாழைப்பழ அல்வா ரெடி ஆகிடும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.